கிறிஸ்துக்கள் அன்பான கத்திரத்தை யாவரும் இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே காலை வேளையிலே உங்களை வாழ்த்துகிறேன் உங்களை ஆசிர்வதிக்கிறேன் இன்றைக்கு அனைவரும் சொல்லுவாங்க நீ எப்படிமா இருக்கீங்க அப்படின்னு கேட்டால் நான் மிகுந்த வேதனையோடு இருக்கிறேன் நான் துயரத்தோடு இருக்கிறேன் சில பேர் சொல்லுவாங்க என் வாழ்க்கையே ஒரு சோதனை நான் எதுக்கு பிறந்தேன்னு தெரியல எதுக்காக வாழ்கிறேன் தெரியாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் என் வாழ்க்கையை ஒரு கேள்விக்குறியாக சொல்ல அப்பேற்பட்டவங்களுக்கு தான் அந்த தேவ செய்தி ஒன்று நாளாகவும் இருபத்தி ஒன்பது பன்னெண்டு ஐஸ்வரியமும் கனமும் உம்மாலே வருகிறது தேவரீர் எல்லாவற்றையும் ஆளுகிறவர் உம்முடைய கரத்திலே சத்துவமும் வல்லமையும் உண்டு எவரையும் மேன்மைப்படுத்தவும் பலப்படுத்தவும் உம்முடைய கரத்தினால் ஆகும் சோதனையை சாதனையாக்குங்கள் அது எப்படி பாச சோதனையை சாதனை ஆக்க முடியும் முடியும் இந்த உலகத்தில் வாழ்ற ஒவ்வொரு மனுஷனுடைய வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா கடன் பிரச்சனை குடும்பத்தின சூழ்நிலை பிசாசு அநேக சில வஞ்சிக்கும் உலக சூழ்நிலையினாலே சோதனை அநேக இழந்து போவார்கள் அப்பேற்பட்ட வாழ்வியல் சோதனை வந்த ஒரு மனிதனை பற்றி நம்ம பார்க்க போறோம் ஒரு பக்தன் வாழ்விலே மிகுந்த வறுமை தன் நண்பர்களெல்லாம் கைவிடப்பட்ட நிலைமையிலே அநேக பசியினாலும் வேலை ஒரு வருமானம் இல்லாமல் வாக்கிலே ஒரு பத்தன் வாழ்ந்து கொண்டிருந்தார் உதவி செய்ய யாரில் உறவினரில் எல்லா கைவிடப்பட்ட நிலைமையிலே தன் பாதையிலே நடந்து கொண்டு போயிருந்தார் திடீரென்று ஒரு விபத்தாயி கால்கள் ரெண்டு முறியப்பட்டன கட்ட கால்கள் வைக்கப்பட்டச்சு அந்த செயற்கைக்காலோடு அவர் மிகுந்த வேதனையோடு யாருக்கு என் கஷ்டம் வரக்கூடாது சொல்லி ஒரு வனாந்திரத்தில் தனிமையிலே நடந்து போனார் ஒரு வனாந்திரமான இடங்களிலே அவர் நடந்து போகும்போது ஒரு மரத்தை பார்த்தார் பார்த்த உடனே நீயும் நானும் தான் நீ மரம் இருந்து கிளைகள் இல்லை இலைகள் இல்லை வறண்டு போய் நிற்கிற ஓ வாழ்க்கையும் என் வாழ்க்கையும் ஒன்று தான் சொல்லிட்டு அவர் கடந்து போனதுக்கு அப்புறம் ஒரு ஆறு மாதம் தொடர்ந்து அந்த தேசத்தில் நல்ல மழை அந்த தேசம் எங்கும் செழிப்பாயிற்று அவர் என்ன செய்தார் மீண்டும் ஆறு மாத பிறகு அதே வனாந்தரத்தில் நடந்து வரும்போது அந்த மரம் பட்டுப்போன மரம் செழிப்பாக இருந்துச்சு அதை பார்த்து அவருக்கு ஆச்சரியம் இது எப்படி சாத்தியமாகும் நானும் என் வாழ்க்கை வெறுமணியா இருந்த சொல்லிதான் நீயும் நானும் நண்பன் சொல்லி போனமே எப்படி ஒரு பட்டு போன மரம் கிளைகளோடு அநேக பழங்களோடு குருவிகள் அது அடைக்கலமாக இருக்குது ஏன் ஆண்டவர் பட்டு போன மரத்தை செழிக்க வச்ச கத்தர் என்னை மாற்ற மாட்டாரா யாக்கப்போ என்னை ஆசீர்வதின்னு சொல்லி யாக்கப்போ ஜெபித்தா ஜெபிக்க ஆரம்பித்த உடனே என்ன நடந்ததுனா ஒரு சின்ன வேலை அந்த மரத்தை பார்த்து அவர் சுகாரித்து கொண்டு கத்தனம் செய்வான்னு சொல்லி ஜெபிக்க ஆரம்பித்தார் நாளடைவிலே வறுமையாக இருந்த அந்த பக்தன் ஒரு ஆசிரமத்தில் சமையல் செய்யும்படியாக அந்த வேலைக்கு அவருக்கு வந்துச்சு அந்த ரெண்டு கட்டக்காலோடு போய் தன்னுடைய உணவுகளை அவர் செய்ய ஆரம்பித்தார் என்ன நடந்ததுங்களா அந்த உணவு செய்யும் போது அதிகமாக ஜனங்களுக்கு ஆசிர்வாதமாக இருக்கப்பட்டார் என்ற மிகப்பெரிய ஒரு ஊழியனாக அநேக ஜனங்களிடத்திலே போய் ஜெபிக்கும்படியாக பாவத்திலிருந்து வியாதியிலிருந்து சுகமளிக்கும்படியாக கத்தர் அந்த மகனை பயன்படுத்தினார் உங்க வாழ்க்கையிலும் ஒன்றுமில்லாமல் எல்லாமே வெறுமனையாக இருக்கதா வறண்ட நிலமாக இருக்கீங்களா நீ ஜெபிக்கும் போது உன் வறண்ட நிலத்தை செழிப்பாக மாற்றுவா உன் வனாந்திரமான வாக்கியங்களை தேவன் செழிப்பாக மாற்றுவா கண்கள் மாதிரி நம்ம ஜெபிப்போம் அன்பை பரத பிதாவே உன் சோதனைகளை சாதனையாக்குங்கள் என்று சொல்லி இது எப்படி சாத்தியமாகும் என்று ஆண்டவரே சென்றான்ஸ் போல அப்பா ஒன்றுமில்லாத மகனை உயர்த்தி வச்சிங்கப்பா என் பிள்ளைகளெல்லாம் ஆண்டவரையை பசினாலும் வேதனையினாலும் கடனாலும் ஆண்டு ஊத்திருக்கப்பட்ட பிள்ளைகளுக்கும் ஆண்டவரை எப்படி தன் சோதனைகளை சாதனையாக்குனார்களோ அதே மாதிரி பிள்ளைகளை ஆக்கி கொடுங்க ஆசிபி ஏசிவி நாமத்தில் அல்லப்பிதாது ஆமை நிச்சயமாக தேவன் உங்களை உயர்த்தி வைப்பா அவர் பலத்திற கடத்தில் அடிக்கும்போது உங்களை மேன்மையான காரணத்தை ஆசைப்பாட் ஆமை